தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருப்பவர்கள் எல்லாம் வெறும் சட்டமன்றத்தில் தீர்மானங்களை நிறைவேற்றி katchatheevu மீட்போம் என்று சொல்லுகிறார்கள். katchatheevu மீட்பது இரண்டாவதாக இருக்கட்டும், கச்சத்தீவில் இந்திரா காந்தி அவர்கள் இருக்கின்ற போது இருந்த எமது தமிழ்நாட்டு மீனவர்களுக்கான மீன்பிடி உரிமை, வலைகளை உயர்த்திக் கொள்கின்ற உரிமை, அங்கு சென்று ஓய்வெடுக்கிற உரிமை போன்ற இந்த அடிப்படை உரிமைகளை நம்முடைய இந்திய அரசு தமிழக மீனவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். இன்றைக்கு அனுராக் என்கிற இலங்கை அதிபர் கச்சத்தீவில் இறங்கி இதை ஒரு காலத்திலும் யாருக்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், யாருக்கும் இதை திரும்பி தர மாட்டோம் என்று கொக்கரித்து பேசுகிறார். ஆனால் இந்திய அரசிடமிருந்து எமது மீனவர்களுக்கு ஆதரவாக ஒரு கண்டனம் கூட இல்லை. இதையெல்லாம் எண்ணுகின்ற போது மீனவர்கள் இந்திய நாட்டின் குடிகள் அல்லவா, இந்த தேசத்தின் புதல்வர்கள் அல்லவா, இவர்களை காப்பாற்ற ஏன் மறுக்கிறீர்கள்? தனி அமைச்சகம் உருவாக்கும் என்று தேர்தல் வாக்குறுதியில் தந்த ஒன்றிய நரேந்திர மோடி அரசு தனி மீனவர் அமைச்சகம் உருவாக்கி இருக்கிறதா? மோடி பொறுப்பேற்ற பிறகு இந்திய மீனவர்கள் கொல்லப்படவில்லையா? நம்முடைய படகுகள் பறிமுதல் செய்யப்படவில்லையா? தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை சிறையில் அடைக்கப்படவில்லையா? இதற்கெல்லாம் அடுக்கடுக்கான கேள்விகள் எனது மீனவ உறவுகளிடம் இருக்கிறது. அதற்கான விடையை ஒன்றிய மாநில அரசுகள் தேடி கண்டுபிடித்து நிரந்தர தீர்வுகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி இன்றைய தினம் முன்னெடுத்திருக்கிறது.